ஓகே. கருவாடு மூட்டை சொன்னாலே சிங்காரவேலன் படம் காமெடி தான் ஞாபகம் வருது. வருதா? ஏதாவது ஒன்று வரணும்ல, ஏதாவது டாபிக் பத்தி பேசுறப்போ. நான் கருவாட்டிலேயே காரக்குழம்பு வைப்பேன், அனுப்பி விடுங்க. அதுவே செம்ம டேஸ்டா இருக்கும் சிஸ்டர். ஹாய் மா பாலகிருஷ்ணா, ஹாய் மனோகர், ஹாய். வாங்க விஜயகுமார், இனிய மதிய வணக்கம் அண்ணியாரே, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன். இனிமே தான் சாப்பிடணும் மதிய சாப்பாடு. நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க நீங்க? விஜயகுமார், அம்மு சிஸ்டர் அப்போ கூட செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்கல்ல. ஹாய் சொல்லு. ஹாய் மனோகர், ஹாய். ஆமா கார்த்திக், அந்த படம் சின்ன வயசுல பார்த்து நல்லா சிரிப்போம். ஞாபகம் இருக்கு சிஸ்டர், எனக்கு ஞாபகம் இல்லை. லைக் டன்மா தங்கச்சி தங்கம். குமார் துபாய் வாங்க அண்ணா. குமார் அண்ணா வாங்க அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வணக்கம். நான் பிஜிலி, வாங்க வணக்கம். அம்மு சிஸ்டர், அப்பனா பிரியாணியில கூட காரக்குழம்பு வச்சிடுங்க இல்ல? வச்சிடுவீங்கல்ல? வைப்பாங்க. வனத்துக்கு நிலா அழகு, இந்த சேனலுக்கு கன்னித்தாயின் டான்ஸ் தான் அழகு. அப்படியா? ஐயோ, நானே ஒரே ஒரு நாள் ஏதோ ஒரு டான்ஸை போட்டு, அது டான்ஸ்னு நீங்க தான் சொல்றீங்க. Okay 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 Vijili அண்ணா, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கருவாடு சாப்பிட்டா சொரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கணும். ஏன் சொரியணும்? ஏன் சொரியணும்? வெயில்னா கருவாடு சாப்பிட்டா அரிக்குமா? அப்படிலாம் இல்லையே. ஒரு சில உடம்புக்கு ஒத்துக்காது, அவங்க தான் சாப்பிடாம இருக்கணும். மீதி எல்லாரும் சாப்பிடலாம். ஹலோ வணக்கம் பாடிகார்ட். என்ன ஊரு நீங்க சிஸ்டர்? மனோகர், செங்கல்பட்டு சிங்கப்பெருமாள் கோவில். நேம் சொல்லுங்க அக்கா. முகிலன், கரெக்டா? முகிலன் ஹாய்மா. என்னோட நேம் கன்னித்தாய். செல்லப்பாண்டி வாங்க அண்ணா, வணக்கம். தங்கப்பிரபு, தங்கப்பிரபு அண்ணா இன்னும் வரல. விஷால் அக்கா, எனக்கு சாப்பாடு இல்லை என்றால் கருவாடும் கம்மங்கூழும் கெவுரு சோறும் கிடைத்தால் போதும், நான் எவ்வளவு வேணாலும் சாப்பிடுவேன். கூழு குடிச்சா கூட உடம்புக்கு சந்தோஷம்தான் எனக்கு. ஆமாம், அது எவ்வளோ ஹெல்த்தியானதாச்சு, நல்ல சாப்பாடாச்சு அது. சிவா ப்ரோ, அது எப்படி முடியும்? நீங்க முட்டை சாப்பிடுகிறது நிறுத்தினீங்களா சொல்லுங்க, நான் காரக்குழம்பு வைக்கிறத நிறுத்திடுறேன். முட்டை அப்படி இறங்குது சிஸ்டர். நேற்று கூட நைட்டு கேளுங்க, கருவாடு செஞ்சிருக்குது, மீன் குழம்பு வச்சிருக்குது மதியம் வச்சது. எனக்கு ஆம்லெட் போடுறியா? போடல, போட்டு கொடுக்கல. வணக்கம் பிஜிலி அண்ணா. லைவில் இருக்கும் அனைவருக்கும் பிஜிலியின் அன்பான காலை வணக்கங்கள். அக்கா, எனக்கு கருவாட்டு குழம்பும் கம்மஞ்சோறும் கெவரும் கூழ் கிண்டி வச்சா அதுக்கு நான் அடிக்ட் ஆயிடுவேன். அப்படிங்களா? அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு கூட பிடிக்கும். செய்யதான் டைம் இருக்காது. இன்னும் வெயில் காலம் ஆரம்பிக்கல, இனிமேட்டு அதுதான் வீட்டில் அதிகமாக செய்வேன்.
அடிக்கிற வெயிலுக்கு கூழு கருவாடு குழம்பு ஒரு குடம் குடிக்கலாம். ஆமா கண்டிப்பா தானே கார்த்திக், கண்டிப்பா. ஆமா ஆமா. குமார் நன்றி குமார். தப்பு மகிழன், முகிலன் சொன்னனா? Okay okay Magizhan Magizhan. Okay okay. எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா தெரியாது, சாரி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மகிழன், ஹாய் மகிழன், எப்படி இருக்கீங்க? வாங்க சபரிராஜன் அக்கா டுடே பர்த்டே விஷ் பண்ணுங்க. ஹாய், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சபரிராஜன் தம்பிக்கு அக்காவுடைய வாழ்த்து. பிஜிலி சேனலில் தினமும் இரவு 8 மணிக்கு நேரலை கலந்து கொள்ளவும். கண்டிப்பா அண்ணா, நீங்க அன்னைக்கு 5 மணிக்கு போட்ட அன்னைக்கே நான் வந்தேன், வரேன். ஓகே அக்கா. மகிழன் எந்த ஊரு? குமார், நான் வந்து சிங்கப்பெருமாள் கோவில். ஹாய் வாங்க Aruvi. Hi hello, how are you? சாப்பிட்டீங்களா இல்லையா சிஸ்டர்? ஆ சாப்பிட்டேன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அருவி அண்ணா சாப்பிட்டீங்களா? நித்தம் நித்தம் நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய் நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா. என்னது குஜிலி பிறந்த நாள் வாழ்த்துக்கலாம்? இல்லையே, சபரிராஜன் தம்பிக்கு தான் பிறந்த நாள். Sorry super. ஏய் நன்றி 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 நன்றி. கல்யாணம் ஆச்சா உங்களுக்கு? ஆ ஆயிடுச்சு. நெஞ்சுக்குள்ள ஒன்ன நினைப்பு.